மாறி சொல்லிட்டேன், இதுதான் ஆலமரம். இங்கால பக்கத்தில் இருக்கிறது அரச மரம். கோயில் வளாகத்தில் இருக்கிற இந்த வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அதையும் விட இன்றைக்கு வந்து வரலட்சுமி விரதம் என்றதால
இந்த இடத்துல ராவணேஸ்வரர் ஆலயம் வந்து ஒரு இடமும் இல்லையே, எங்களுடைய இந்த கிராமத்தில் எங்களுடைய அகத்திய மகாமுனிவரை நாங்கள்
வித்தியாசமாக இருந்தது. அதாவது ராவணனுக்கு கோவில் என்று சொல்லிக்கல எனக்கே ஒரு கொஞ்சம் வியப்பாக இருந்தது. அதாவது ராவணன் வந்து சிவலிங்கத்தை வச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று முன்னுக்கு இருக்குது. அடுத்ததாக வரலாற்று சிறப்புமிக்க பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த மாதம் 28ஆம் திகதி அளவில் இங்கே கொடியேற்றமும் நடக்க இருக்கு. இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்கிற ஒரு ஆலயம். அனைவருக்கும் வணக்கம். நான் ரஜீவன். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து எனக்கு அதாவது உண்மையாகவே வந்து பொன்னாலைக்கு போய் கொண்டு வந்தேன் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு. போகிற வழியில், அதாவது வட்டுக்கோட்டை சந்திக்கு கடந்து விதைக்க அராலியால் பொன்னாலை சந்திக்கு போகிறதுக்கு முதல்ல இருக்கிற இடத்துல ராவணேஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ராவணனுக்கு கோவில் வச்சிருக்கிறாங்க. ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதாவது ராவணனுக்கு கோவில் என்று சொல்லிக்கல எனக்கே ஒரு கொஞ்சம் வியப்பாக இருந்தது. இப்போ உள்ளே போய் அதில் ஒரு பூசாரி ஒரு ஆள் இருக்கிறார். உள்ளே போய் தகவல்களை கேட்டு பார்த்தா தான் தெரியும் இந்த இடம் எப்படி என்று சொன்னால், இது உண்மையாகவே இந்த இடத்துக்கு வந்து பொன்னொழி நகர், அதாவது மூலாய் ஏரியாவுக்குள்ளே இது வருது. அந்த சந்திக்கு போனால் அது வந்து பொன்னாலை சந்தி. இந்த ரோட் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரோட் வந்து வட்டுக்கோட்டை பொன்னாலை ரோட். இதில் பாருங்க, ராவணேஸ்வரர் அறநெறி பாடசாலை பொன்னொழி நகர் மூலாயன் இருக்குது. அப்போ இந்த இடத்தையே வந்து ராவணேஸ்வரம் என்று தான் சொல்கிறாங்க. இந்த வீதிகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. குறிப்பாக இந்த ரோட்டால் பயணம் செய்கிறது ஆட்கள் சரியான குறைவு. அதாவது வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இங்கால இந்த பொன்னாலை ரோட் வந்து இன்னும் வடிவாக வந்து புனரமைக்கப்படையில. இதை விட மோசமாக இருந்தது இந்த வீதி. இப்போதான் ஒரு கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்குது. சரி, நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த இடம். அதாவது ராவணன் வந்து சிவலிங்கத்தை வச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று முன்னுக்கு இருக்குது. வாசல் பகுதியாக தான், அதுக்கிட்ட போய் பார்த்தா தெரியும். உள்ள ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். அவர்கிட்ட கொஞ்சம் தகவலை கேட்டால் நல்லா இருக்கும். இதில் சிலைகளும் இருக்குது, அது சம்பந்தப்பட்ட ஒரு தகவலும் எடுத்தா நல்லது. வணக்கம் ஐயா. ஐயா பிஸியாக இருக்கிறீங்க இந்த இடத்துல உங்களை குழப்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் தகவல் தெரிவிங்களா?
வணக்கம் வணக்கம். தருவன் பூசியை காட்டுட்டு.
முடிச்சுட்டு வாங்க. சரி, நான் நிற்கிறேன், அது வரைக்கும் நிற்கிறேன்.
இப்போ நாங்கள் பூசை நேரத்துக்கு வந்தபடியால் இந்த வீடியோவில் பூசையும் சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஒரு நல்ல ஒரு நேரத்துக்கு வந்திருக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதில் ராவணேஸ்வரம் என்று போட்டிருக்குது. சிவலிங்கத்துக்கு வந்து இப்போ தீப ஆராதனை காட்டப்படுது. பூசை முடிய விட்டு எங்களுக்கு தகவல் தாரன்னு சொல்லியிருக்கிறார். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமூலருக்கு வந்து இந்த இடத்துல சிலை வச்சிருக்கீங்கன்னா அங்கால வந்து அகத்தியர். இப்போ இந்த கோவில் சம்மந்தப்பட்ட இந்த கோவில் என்னென்னு இங்கே உருவானது அப்படின்னு சொல்லி நாங்கள் அவர்கிட்ட கேட்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இந்த கோவில் அதாவது ராவணேஸ்வரம் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த கோயில் அமைப்புகள். இது பற்றி சொல்லுங்கள், எப்படி இந்த கோயில் இந்த இடத்துல உருவானது?
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த இடத்துல ராவணேஸ்வர லிங்கேஸ்வரர் ஆலயம் வந்து முதல் முதலாக எங்களுடைய சைவ மகாசபை என்று டாக்டர் ஒருவருடைய ஊக்கத்தினால் அந்த சைவ மகாசபை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த சைவ மகாசபை தான் இந்த ராவணேஸ்வரருடைய ஆலயத்தை நிர்மாணம் செய்து இங்கு பூஜைக்குரிய சகல வசதிகளையும் செய்து தந்துள்ளது. இந்த சைவ மகாசபையின் வழிகாட்டலில் அமரர் கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லி அவர் வந்து பாளையா கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லி அவர் அமரத்துவம் அடைந்து விட்டார். அவரது ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டும். அவரும் இந்த ராவணேஸ்வரர் ஆலயத்தில் மிக பாரிய தொண்டுகள் ஆற்றியுள்ளார் என்பதனை எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல ராவணேஸ்வரர் ஆலயம் வந்து ஒரு இடமும் இல்லையே, எங்களுடைய இந்த கிராமத்தில் ராவணேஸ்வரர் ஆலயம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ராவணேஸ்வரருடைய ஆலயத்தை அமைத்து இந்த மக்களுக்கெல்லாம் நல்ல நிகழ்வாக இங்கு சிவபெருமானை வழிபடும் பாக்கியம் கிடைப்பதற்காக இங்கு எல்லோருக்கும் இந்த ராவணேஸ்வரர் ஆலயத்தினை அமைத்து தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த ராவணேஸ்வரர் ஆலயத்தில் முதலாவதாக பரிவார மூர்த்திகளாக விநாயக பெருமான் ஆலயம் உள்ளது. விநாயகர் இருக்கின்றார். அதனுடன் பாலமுருகனாக இங்கு காட்சி தந்திருக்கின்றார் பெருமான் முருகப்பெருமான். அடுத்ததாக நந்தி ஈஸ்வரர் அவருடைய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். அடுத்தது இந்த இலங்கை சிவபூமி என்கின்ற இந்த இலங்கை திருநாட்டின் முதலாவதாக எங்களுடைய அகத்திய மாமுனிவருடைய சிலை அமர வேண்டும், அவருடைய நினைவிலகள் எல்லாருக்கும் காண வேண்டும் என்பதற்காக இங்கு எங்களுடைய அகத்திய மகாமுனிவரை நாங்கள் இதில் ஸ்தாபித்திருக்கின்றோம். இந்த அகத்திய மகாமுனிவரும் இங்கு எழுந்தருளி எங்களுக்கெல்லாம் நல்ல வைத்தியங்களுக்கான அதிபதி அகத்திய மாமுனிவர் தான். இப்போது அவர் வைத்தியங்களுக்கெல்லாம் வைத்தியராக இங்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக எங்களுடைய ராவணேஸ்வர லிங்கேஸ்வர பெருமான் மேலிருந்து எல்லோருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக எங்களோட திருமூலர், அவரும் இந்த நேரத்தில் எங்களோட அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருப்பாரே என்கின்ற அவருடைய இந்த வசனத்திற்கமைவ இந்த மக்கள் எல்லாரும் அன்பாவும் நலமுடனும் சிறப்புடனும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் திருமூலர் இங்கு எழுந்தருளி எல்லோருக்கும் அன்பு என்றால் என்ன என்பதனை கற்றுக் கொடுக்க இருக்கின்றார். அடுத்ததாக காளிகா தேவியுடன் எம்பெருமான் ஞான பைரவ சுவாமியும் இங்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இதால் வாங்க, இந்த பக்கம் அவர் சூழ வடிவிலே இங்கே எல்லோருக்கும் எழுந்தருளி காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இவர் எங்களுடைய ஞான பைரவ சுவாமி. பரமனை மதித்திடாத பங்கை ஆசனன் ஒருதலை கிள்ளியே ஒளிந்த வானவன் குருதியும் மகழ்ந்தையும் கொண்டு தண்டமும் புரிதடு வடுகனை போற்றி செய்குவாம் என்கின்ற இந்த வைரவ பெருமானுடைய இந்த தேவார பாடலுக்கமைய அவரும் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். எங்களுடைய ராவணேஸ்வரர் ஆலயத்தில் அருகில் இருக்கின்றது சிவலிங்க பூமரம். அது இப்போது இலை கொட்டி தழைக்கின்றது. அதே நேரத்தில் எம்பெருமான் ராவணேஸ்வரர் ஆலயத்தின் பின்பகுதியில் ஆலமரம் ஒன்று தானாகவே வளர்ந்து வருகின்றது. இது யாருமே வைக்கவில்லை, தானாகவே அமர்ந்து வருகின்றது.
இங்கு பார்வதி சமேத பரமேஸ்வரனாக எம்பெருமான் இந்த இடத்தில் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இங்கு பார்வதியுடன் அவருடைய துணை ஆகிய பார்வதியுடன் பரமேஸ்வரனாக இந்த இடத்தில் காட்சி தந்து எல்லோரையும் மகிழ்வித்து கொண்டிருக்கும் இந்த எம்பெருமானுடைய இந்த ஆலயம் மென்மேலும் சிறப்பாக வளர வேண்டும் என்று இன்னும் சிவபெருமானிடத்தில் யாம் வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
நன்றி. அடுத்ததாக வரலாற்று சிறப்புமிக்க பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம். வரங்களை அள்ளித்தரும் வரதராஜர் என்று சொல்லி ஒரு சிறப்பு பெயரும் இருக்கிறது. அதே சமயத்தில் தமிழர்களுடைய வரலாற்றோட இந்த கோவிலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அதோட பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இன்று வரலட்சுமி விரதம். இந்த மாதம் 28ஆம் திகதி அளவில் இங்கே கொடியேற்றமும் நடக்க இருக்கிறது, தொடர்ந்தும் திருவிழாவும் நடக்க இருக்கிறது. இந்த ஆலய சூழலே ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆல மரங்கள், வேப்ப மரங்கள் என்று சொல்லி ஒரு ஆலயத்துக்கு முன்னாலேயே மரங்கள் சூழ ஒரு நிழலாவே தெரியும்.
இன்றைக்கு வரலட்சுமி விரதம்ன்றதால விரதக்காரர்கள் கூட இன்றைக்கு கோயிலில். அதனால் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு எனக்கே சந்தர்ப்பம் கிடைக்கல. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட கோபுரம் வந்து மிகவும் ஒரு அழகான ஒரு கோபுரம். கீழே இருந்து பார்க்கும்போது கோபுரத்தினுடைய ஒரு கொஞ்சம் அழகு தான் எங்களுக்கு தெரியுது. இப்படி ட்ரோன் கேமராவை விட்டு பார்க்கும்போது தான் என்ன ஒரு நேர்த்தியாக என்ன ஒரு அழகான கோபுரம் இந்த கோயிலுக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியுது. நிறைய நேரம் ட்ரோன் கேமராவை மேலே வச்சிருக்க முடியாமல் போயிட்டு, காரணம் என்னென்னு சொன்னால் நிறைய பறவைகள் இந்த இடத்துல என்றபடியாக நான் உடனடியாகவே ட்ரோனை கீழே இறக்கிட்டேன். இதே மாதிரி ஒரு கோபுரம் இந்தியாவில் ஸ்ரீரங்கத்தில் பார்த்த ஞாபகம். இந்த பாருங்க, பறவைகள் வந்து தாறுமாறாக பறக்குது. ட்ரோனுக்கு சேஃப் இல்லை. ஆலய வளாகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு அரச மரம் இருக்கிறது. தொடர்ந்து ஆலயத்தை ஒரு தடவை சுற்றி வந்தால் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆலயத்துக்கு உள்ளே நிறைய பேர் வீடியோ எடுத்ததை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இப்போ வந்து வெளியில் போர்ட் போட்டிருக்கிறாங்க, கோயிலுக்கு உள்ளே வந்து வீடியோக்கள் எடுக்க தடை என்று சொல்லி. அதே நேரத்தில் இன்றைக்கு உள்ளே போய் வீடியோ எடுக்கிறது சாத்தியமான்னு தெரியல. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அதையும் விட இன்றைக்கு வந்து வரலட்சுமி விரதம்ன்றதால நிறைய பக்தர்கள் இந்த பாருங்கள், கோயிலுக்குள்ளே நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் கேமராவோட போகிறது அவ்வளவு முறை இல்லை. கோயில் வளாகத்தில் இருக்கிற இந்த வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே அழகான ரெண்டு மயில்கள். கிட்ட நிற்காதீங்க.
ரெண்டுமே தோகையோடு இருக்கிறபடியா ஆண் மயில்.
ஆண் மயில் பெண் மயில்.
ஆண் மயிலும் பெண் மயிலுமா? ஓ, அப்போ நீங்கள் சொல்லுங்க பாப்போம், இதில் எது ஆண் மயில் எது பெண் மயிலுண்டு உங்களுக்கு தெரியுமா? எது ஆண் மயில் எது பெண் மயிலுண்டு? அப்போ சொல்லுங்க, எது ஆண் மயில் எது பெண் மயில்?
இதா இது ரெண்டும் ஆண் மயில், அது பெண் மயில்.
எது?
அது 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 வெள்ளை.
அது ரெண்டும் என்னது? பெண் மயிலா?
இல்லை, இது
இது வந்து ஆண் மயில், மேலே அதில் நிற்கிறதும் ஆண் மயில். ஆக அங்கே மேலே நிற்கிறது பெண் மயில், அப்படித்தானே? பிறகு என்னன்னு தெரியும் உங்களுக்கு ஆண் மயிலுக்கும் பெண் மயிலுக்கும் வித்தியாசம்? யார் சொல்லி தந்தது?
தெரியும்.
அதுதானே. இதில் வந்து ரெண்டு ஆண் மயிலும் ஒரு பெண் மயிலும். தோகை விரிச்சாடுமா தெரியல. ஆலய வளாகத்தில் பின் வீதியில் இங்கால வந்து ஆலமரங்கள் நிற்குது. அந்த ஆலமரத்துக்கு கீழேயும் ஒரு சுவாமி இருக்கிறார். அவரையும் யாருன்னு பார்ப்போம். மாறி சொல்லிட்டேன், இதுதான் ஆலமரம். இங்கால பக்கத்தில் இருக்கிறது அரச மரம். அரச மரம் என்று சொன்னாலே அங்கே கீழே இருக்கிறவர் வந்து எங்களுடைய பிள்ளையார். இந்த ஆலயத்தின் கோபுரம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அண்மையில தான் வந்து புனரமைச்சிருக்கிறாங்க. போர்க்கால சூழல்ல நான் சொல்கிறது இப்போ இல்லை, இதுக்கு முதல்ல போர்க்கால சூழல்ல நிறைய நாட்களாக பக்தர்கள் வந்து வழிபட முடியாமல் இருந்த ஒரு ஆலயம் என்று சொன்னால் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம். அதாவது போரில் பாதிக்கப்பட்ட ஆலயங்களில் இந்த ஆலயமும் உண்டு. அடுத்ததாக இதுலேயும் ஒரு ஆலமரம். இந்த மரத்துக்கு கீழேயும் வந்து பெருமாள் இருக்கிறார். ஒரு வித்தியாசமான ஆலயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் வளமையாக ஆலயங்களில் ஒன்று ரெண்டு மரங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது இயற்கையாகவே ஒரு சோலையாக அமைந்திருக்கிற ஒரு ஆலயம். ஆங்காங்கே பெரிய பெரிய மரங்கள். அப்போ இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்று பார்த்தா அது ஒரு தொன்மையான வரலாறு. இங்கால பார்த்தா நாகதம்பிரான்.
நான் இந்த வீடியோண்ட ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், இந்த வரதராஜர் வரங்களை வந்து அள்ளி கொடுக்கிறவர். இப்போ வளமையா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கோவில்களுக்குமே ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது. இந்த கோவிலுக்கும் வரலாறு இருக்கிறது. இப்போ சில வரலாறை நான் சொல்லும்போது எங்கே பிழையாயிருமோன்றதுக்காக சில வரலாற்று தகவல்களை நான் சொல்ல இல்லை. உங்களுக்கு தெளிவான தகவல்கள் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பயனாக இருக்கும். ஏன்னா இந்த மரங்கள் எல்லாம் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, சிறிய மரங்கள் அல்ல, ஒரு தொன்று தொட்டு இருக்கிற ஒரு மரங்கள். இங்கால வந்து ஆஞ்சநேயருக்குரிய ஒரு விக்கிரகம். அடுத்ததாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் ஒரு அரச மரம், இதுலையும் கிருஷ்ணர். அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், அதாவது இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்கிற ஒரு ஆலயம். ஆலயம் அதோட இந்த ஆலய வளாகமே ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. ஆலயத்தில் அப்படியே இங்கால வந்து தேர் மூட்டியடி. முடிஞ்சால் திருவிழா காலங்களில் வந்து இந்த ஆலயத்தை வீடியோ எடுக்க முயற்சி பண்ணுறேன். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் பதிவேற்ற எல்லா காணொலிகளும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். ஏதாவது கருத்துக்கள் சொல்ல வேணும் என்று சொன்னால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். பாய்.